sani peyarchi ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச் இருபத்தி ஒன்பது. இந்த சனி பகவானுடைய பெயர்ச்சி திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கும்பராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் மீன ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். அதாவது கும்பராசியில் பூரட்டாதி நட்சத்திரம் மூன்றாம் பாதத்திலிருந்து நான்காம் பாதத்துக்கு, மீன ராசியில் இருக்கக்கூடிய பூரட்டாதி நட்சத்திரம் நான்காம் பாதத்துக்கு பயிற்சியாகிறார். உங்கள் சுய ஜாதகத்தில் சனி தசை, அஷ்டம சனி, ஏழரை சனி இந்த மூன்றும் நடக்கக்கூடியவர்களுக்கு மட்டும் இந்த சனி பகவானுடைய வைப்ரேஷன் நல்லாவே தெரியும். அதாவது மாற்றங்கள் உங்களுக்கு நல்லாவே தெரியும். சனீஸ்வர பகவானை பொறுத்த வரைக்கும் பனிரெண்டு ராசி கட்டங்களை ஒரு முறை சுற்றி வர்றதுக்கு முப்பது வருடங்கள் எடுத்துக்கும். இந்த முப்பது வருடத்தில் அஷ்டம சனியாக ரெண்டரை வருட காலங்கள், ஏழரை சனியாக ஏழரை வருட காலங்கள், இந்த பத்து வருட காலங்கள் மட்டும்தான் சனி பகவானுடைய தலையீடு அதிகமாக இருக்கும். அதாவது அவருடைய பங்களிப்பு இதில் அது உங்கள் சுய ஜாதகத்தை பொறுத்து. முதல் சுற்று, இரண்டாவது சுற்று, மூன்றாவது சுற்று. முதல் சுற்று கடுமையான கஷ்டங்களை கொடுக்கும். இரண்டாவது சுற்று, அதாவது முதல் சுற்று வந்து முப்பது வருடத்துக்குள்ளே வரும், முப்பது வயசுக்குள்ளே வரும், அது முதல் சுற்று. இரண்டாவது சுற்று முப்பது முப்பத்தி ரெண்டு வயசுக்கு மேலே யாருக்கு வந்தாலும் அறுபது வயசுக்குள்ளே வந்தால் அது செகண்ட் ரவுண்டு, அது வந்து பொங்கு சனி. அறுபது வயசுக்கு மேலே வரக்கூடிய மூன்றாவது சுற்று, மூன்றாவது சுற்று உடல்நிலையை பாதிக்கக்கூடிய சனி பகவான். அந்த மூன்றாவது சுற்றுல உடல்நிலையை பாதிக்கும். மூன்றாவது சுற்றுக்கு மேலே, அதாவது தொண்ணூறு வயசுக்கு மேலே சனி உங்களை டிஸ்டர்ப் பண்ணவே மாட்டார். எதுலேயுமே வந்து சனியோட பிடியில் நீங்கள் இல்லை அப்படின்னு எடுத்துக்கலாம். தொண்ணூறு வயசுக்கு மேலே உங்கள் சுய ஜாதகத்தில் ஆயுள் காரகன் சனி பகவானும் ஆயுள் காரகன் சொல்லுவாங்க. உங்கள் சுய ஜாதகத்தில் எட்டாம் அதிபதியும் சுபத்துவமாக இருந்தால் நூறு அதை ப்ளஸ்ஸு கூட தாண்டறவங்க ஒரு சில பேர் இருக்காங்க. இப்போது இந்த காலகட்டத்தில் உணவு பழக்க வழக்க முறைகளில் இந்த உடல்நிலை மூணாவது சுற்றுலேயே எல்லாமே முடிஞ்சு போகுது. சனி பகவானை பொறுத்த வரைக்கும் முப்பது வருடத்தில் பத்து வருடங்கள் மட்டுமே உங்களை டிஸ்டர்ப் பண்ணுவார். அது உங்கள் சுய ஜாதகத்தில் நல்ல தசைகள் நடந்தால் நல்ல பலன்கள், தீய தசைகள் அதாவது கெடுபலன் செய்யக்கூடிய தசைகள், அவயோக தசைகள் நடந்துச்சுனாக்கா அவயோக பலன்கள். இப்படி தான் இருக்கும் சனி பகவான் கொடுக்கக்கூடிய பலன்கள். மீன ராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் மூன்றாம் பார்வையாக ரிஷப ராசியையும், ஏழாம் பார்வையாக கன்னி ராசியையும், பத்தாம் பார்வையாக தனுசு ராசியையும், இந்த மூன்று இடங்கள்ல பார்க்கிறார். ஆனால் சனி பகவானுக்கு ஏழாம் பார்வை அப்படிங்கிறது பலம் குறைந்த பார்வை தான். இந்த சனி பகவானுடைய பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் உங்கள் சுய ஜாதகத்தில் ரிஷபராசியில் ஏதாவது கிரகங்கள் இருந்தால் அந்த கிரகங்கள் இயக்கப்படும். அதே கன்னி ராசியில் அந்த கிரகங்கள் இருந்தாலும் அந்த கிரகத்துடைய காரகத்துவம் இப்போ வேலை செய்ய ஆரம்பிக்கும். அதே மாதிரி தனுசு ராசியில் என்ன கிரகம் இருக்குன்னு பாருங்கள், அந்த கிரகத்துடைய காரகத்துவம் இப்போ வேலை செய்ய ஆரம்பிக்கும். உங்களுக்கு ஏழரை சனி நடந்தாலோ இல்லை ஏழரை சனி நடக்கலை அஷ்டம சனி நடந்தாலோ, அப்படி இல்லை அஷ்டம சனியும் நடக்கலை அப்படின்னாலும் யாராக இருந்தாலும் சரி, எந்த ராசிக்காரர்களாக இருந்தாலும் அந்த ராசிக்காரர்களுக்கு அந்த மூன்று இடத்துல இருக்கக்கூடிய கிரகங்களுடைய செயல்பாடுகள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இந்த சனி பெயர்ச்சிக்கு பிறகு உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா கர்மக்காரகன் சொல்லக்கூடிய சனி பகவான் உங்கள் சுயஜாதக அடிப்படையில் என்ன கர்மா அடிப்படையில் நீங்கள் என்ன வேலை கொடுத்துருக்கீங்களோ அவருக்கு அந்த வேலை செய்ய வரார். அதாவது அதை திருப்பி கொடுக்க வரார். ஒரு நல்ல கர்மா அனுபவிக்கக்கூடிய நபர்களாக இருந்தால் அந்த நல்ல கர்மாவை ஏழரை சனி, அஷ்டம சனி, சனி தசை இது நடக்குது அப்படின்னாக்கா அந்த கர்மாவை கொடுக்கறதுக்காக வராரு அப்படின்னு அர்த்தம். அப்போது இந்த குலதெய்வங்கள், நீங்கள் இஷ்ட தெய்வங்கள், வீட்டில் இருக்கக்கூடிய நீங்கள் வணங்கக்கூடிய தெய்வங்கள் எல்லாமே ஒதுங்கிக்கும். சனி பகவான் வந்த பிறகு சனி பகவான் கொடுக்கக்கூடிய பலன்கள் தான் எல்லாமே. இப்போது சனி தசை நடந்தாலும் சரி, ஏழரை சனி நடந்தாலும் சரி, அஷ்டம சனி நடந்தாலும் சரி, டோட்டலாகவே உங்களுக்கு சனி பகவான் தான் கொடுக்கும். அந்த ஏழரை வருஷமும் சனி பகவான் தான் கொடுக்கும். பத்தொம்போது வருடங்கள் சனி தசை நடந்தாலும் அந்த சனி தசை தான் அந்த பலன்களை கொடுக்கும். இடையில வந்து ராகு கேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சியே நடந்தால் கூட, இப்போ சனி தசை நடக்குது ஒருத்தருக்கு, எந்த சனி பெயர்ச்சி வந்தாலும் சரி, குரு பெயர்ச்சி வந்தாலும் சரி, ராகு கேது பெயர்ச்சி வந்தாலும் சரி, எந்த பெயர்ச்சிகளும் உங்களுக்கு சரியான பலன்களை கொடுக்காது. இப்போ கோச்சார ரீதியாக ஒரு குரு பயிற்சி ஆகிறாருன்னு வச்சிங்களேன், உங்கள் சுய ஜாதகத்தில் குரு பகவான் நல்லா இருந்துச்சுனாக்கா நல்ல பலன்கள், அது கூட கம்மியாக தான் கிடைக்கும். அதே வந்து ராகு கேது பயிற்சி அது என்ன அடிப்படையில் இருக்கோ, என்ன வீட்டில் இருக்கோ, அதுக்கு மட்டும் நிறைய விதிவிலக்குகள் உண்டு இந்த ராகு பகவானுக்கு மட்டுமே. அப்போ அந்த ராகு கேது பயிற்சியில் இந்த சனி பகவான் தான் கொடுக்கும் அந்த பலன்களை, இல்லைன்னா கம்மி பண்ணி கொடுக்கும் அதிகபட்சமாக. எல்லா கிரக பயிற்சிகளும் சனி தசை நடக்கக்கூடிய நபர்களுக்கும், ஏழரை சனி நடக்கக்கூடிய நபர்களுக்கும், அஷ்டம சனி நடக்கக்கூடிய நபர்களுக்கும் பலன்களை கொடுக்குமா அப்படின்னாக்கா அதனுடைய பயிற்சிகள் பெரிய மாற்றங்களை கொடுக்காது. கும்பராசி, அவிட்ட நட்சத்திரம், சதய நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரம், இந்த மூன்று நட்சத்திரங்களுக்கு சனி பயிற்சி. ஜென்ம ராசியில சனி, அர்த்தாஷ்டம குரு. கடந்த காலங்களில் எப்படியெல்லாம் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். அந்த அளவுக்கு கஷ்டத்தை கொடுத்தது. ஏன்னா அர்த்தாஷ்டம குரு அப்படின்னா நாலாம் இடத்துல குரு இருக்கிறது, நாலாம் இடத்துல சனி இருக்கிறது, எட்டாம் இடத்துல சனி இருக்கிறது, குரு இருக்கிறது, பன்னெண்டுல குரு இருக்கிறது, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப கெடுபலன் செய்யக்கூடிய இடம். மூணு ஆறு எட்டு பன்னெண்டு தான் அப்படின்னு சொன்னா கூட நாலாம் இடம் அப்படிங்கிறது அர்த்தாஷ்டமம். இது அந்த அளவுக்கு கெடுபலன்களை கொடுக்கும். சுப கிரகம் இருக்கக்கூடாது. இப்போ இது வரைக்கும் உங்களுக்கு ப்ராப்ளத்தை கொடுத்ததுன்னா ரெண்டு கிரகம், சனி குரு. இந்த சனி பகவான் ஜென்மராசி, ஜென்மராசினா சொல்லவே தேவையில்லை. எப்படியாப்பட்ட யோக தசைகள் நடந்தவங்க கூட பாதிக்கப்பட்டிருப்பாங்க. ஏன்னா குரு கோச்சாரத்துல வந்து நாலாம் இடத்துல அர்த்தாஷ்டம குருவாக நிறைய ப்ராப்ளத்தை பார்த்துருப்பீங்க. மணி லாக்கு, தொழில் பிரச்சனை, வேலை பிரச்சனை, வேலை போச்சு, வேலை கிடைக்கல, திருமண வாழ்க்கையில நெருக்கடி, இது மாதிரியான நிறைய ப்ராப்ளத்தை இந்த காலகட்டங்களில் கொடுத்துருக்கும். இதே குரு எட்டாம் இடத்துல இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், சொல்லவே தேவையில்லை, அது வேற மாதிரி இருந்திருக்கும். இது நாலாம் இடங்கிறதுனால ஓரளவுக்கு விட்டு வச்சிருக்கு இந்த குரு பகவான். இந்த சனி பெயர்ச்சிங்கிறது எப்படி இருக்கும்?
ராசியிலிருந்து சனி ரெண்டாம் இடத்துக்கு பெயர்ச்சி, குடும்பஸ்தானத்துக்கு பெயர்ச்சி. ஆனால் ஏழரை சனி விடுதலை ஆகலை. ஏழரை சனி கணக்கு தான். ஏழரை சனியோட பிடியில தான் அந்த கும்பராசிக்காரர்கள். அப்போ குரு கோச்சாரத்தில் நல்லா இருந்தால் நல்ல பலன்கள் கம்மியாக தான் கிடைக்கும். கெடு பலன்கள் செய்யக்கூடிய இடத்துல இருந்துச்சுனாக்கா கெடு பலன்கள் கிடைக்கும். அப்போது குரு எப்படி இருக்கு? குருவை பொறுத்த வரைக்கும் இந்த சனி பெயர்ச்சிக்கு பிறகு குரு பெயர்ச்சி வருது. அதுவும் நாலாம் இடத்துல இருந்து அஞ்சாம் இடத்துக்கு பயிற்சி சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். ராசிக்கு குருவுடைய பார்வை சிறப்பான யோகம் அப்படின்னாக்கா இந்த இந்த ரெண்டாம் இடத்துக்கு சனி பகவான் பயிற்சி ஆகிறது. ஜென்ம ராசியில பாடாப்பட்டுட்டீங்க, அந்த அளவுக்கு ரிலீஃபை கொடுக்கும் இந்த ரெண்டாம் இடத்து சனி அப்படிங்கிறது. உங்க சுய ஜாதகத்துல அவயோக தசைகள் நடந்தா கொஞ்சம் கவனமா இருக்கணும். யோக தசைகள் நடந்தா ஓரளவுக்கு ரிலீஃப் ஆகும். ஆனால் பெருசா வந்து நல்லா இருக்கும்னு சொல்ல முடியாது. நெகட்டிவா சொல்றேன்னு நினைக்காதீங்க. இது கும்பராசிக்கு வந்து, ஏன்னா இப்போ சனி தசை அப்படின்னு ஒன்று இருக்குது கும்பராசிக்கு, புதன் தசை அப்படின்னு ஒன்று இருக்குது இளம் வயது காலத்துக்கு பிறகு, குரு தசையே இருக்குது. ஏன்னா அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு இருபது வயசுக்கு மேலே குரு தசை வந்துடும் அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு. இந்த குரு தசையும் பார்த்தீங்கன்னாக்கா முதல் பத்து வருஷம் தான் நல்லா இருக்கும். பின்னாடி வரக்கூடிய ஆறு வருடம் கெடுபலன்களை கொடுத்துரும். அந்த கெடுபலன்களை ஏழரை சனி வந்துச்சுன்னா ரொம்ப மோசமாக இருக்கும். அது மாதிரியான வயசுகளில் இருக்கக்கூடியவர்களுக்கு நிறைய கஷ்டங்கள் தான். இது எது எதெல்லாம் எப்படியெல்லாம் கஷ்டத்தை கொடுத்துருக்கோம் அப்படின்னா, முதல்ல பணம் வராமல் தடை பண்ணியிருக்கும். வருமானம் எங்கே வருதோ அங்கே கை வச்சிருக்கும். வேலை இழப்பு, வேலை ரீதியாக பிரச்சனை. இது வரைக்கும் நல்லா போயிருக்கும் அந்த கம்பெனியில். உடனே பார்த்தீங்கன்னாக்கா அந்த வேலையில் வந்து நெருக்கடி கொடுக்க ஆரம்பிப்பாங்க. ஒரு மேனேஜர் மாறுவார், இல்லை வந்து உயர் அதிகாரி மாறுவார். அவர் மாறின பிறகு யாரோ ஒருத்தர் வந்தாங்க. அவங்க வந்த பிறகு ரொம்ப கஷ்டம், வாட்டி வதக்கி எடுக்கிற. அதான் சனி நமக்கு அப்படிதான் வரும். மேலதிகாரி இல்லை கீழே வேலை பார்க்குறவங்க வந்து யாருமே வந்து நமக்கு ஒத்துழைப்பு கொடுக்க மாட்டாங்க. நமக்கு பின்னாடி முதுகுல குத்துறதுனே இருப்பாங்க. இல்லை நம்ம பின்னாடி வந்து தப்பு தப்பாக பேசுகிறவங்களே இருப்பாங்க. நம்பி ஒரு பொறுப்பு கொடுத்தீங்கன்னா அந்த பொறுப்பு வந்து அவங்களே எடுத்து அவங்களே முதலாளி ஆகிடுவாங்க. அதுக்கு நல்லது செய்ய போய் கெடுதல் அதிகமாக வந்திருக்கும் இந்த கும்பராசிக்காரர்களுக்கு. ஜென்ம சனி அப்படின்னாக்கா அந்த மைண்டு சுத்தமாக உங்களுக்கு வேலையே செஞ்சிருக்காது. யாராரோ சொல்லியிருப்பாங்க, எல்லாத்தையும் செஞ்சுருப்பீங்க. இல்லை நீங்களா ஒன்று செஞ்சுருப்பீங்க, அது நல்லதாக செஞ்சுருக்க மாட்டீங்க. இது மாதிரி மாட்டியிருப்பீங்க இந்த கும்பராசிக்காரர்கள். கும்பத்துக்கு ஒரு சிறப்பு அப்படின்னாக்கா ஒரு ஒரு வேலையை எடுத்து அங்கே ஒருத்தர் முடிப்பாங்க. ஸ்பீடு இருக்கும் அவங்கக்கிட்ட. ஒரு எதையுமே நம்பிடுவாங்க. நல்லவங்க யாராக இருந்தாலும் சரி, நம்பகத்தன்மை அதிகமாக இருக்கும் அந்த கும்பராசிக்காரங்கிட்ட. அது மாதிரி ஒரு தனித்துவம் வாய்ந்தது தான் அந்த கும்பராசி. ஏன்னா சனியோட வீடு அப்படிங்கிறதுனால யாரையுமே ஏமாற்று பேர் வழியாக இது பண்ண மாட்டாங்க. ஏமாத்திரம் வந்தால் கூட அவன் ஏமாத்துறவன் அப்படின்னு நினைக்க மாட்டாங்க. இவங்களும் அதிகமாக ஏமாற்ற மாட்டாங்க. ஏமாற்று பேர் வழியாக இவங்க இருப்பாங்க. அன்புக்கு ஏமாறக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்லிக்கலாம்.
இப்போ இந்த சனி பெயர்ச்சி அப்படிங்கிறது ராசிக்கு ரெண்டாம் இடத்துல சனி பகவான் பயிற்சி ஆனால் வண்டி வாகனம் மூலிமா ஏற்பட்ட பிரச்சனைகள் தீரும். புதுசாக வண்டி வாங்குறது இதெல்லாம் வாங்கலாம். பாத சனி தான். ரெண்டாம் இடத்துல சனி பகவான் இருக்கும்போது வண்டி வாகனம் மூலிமா நல்ல ஒரு லாபத்தை கொடுக்கும், மாற்றத்தை கொடுக்கும். வண்டி ரொம்ப பிரச்சனை பண்ணிகிட்டே இருக்கும், அந்த பிரச்சனைகள் தீரும். அதுவும் இல்லாமல் தாயாரின் உடல்நிலை, அந்த உடல்நிலையும் கொஞ்சம் சீராகும். மருத்துவ செலவுகள்லாம் கொஞ்சம் கம்மியாகிறதுக்கான வாய்ப்பு. அது மட்டும் இல்லாமல் குழந்தைகளோட கல்வி அது சிறப்பாக இருக்கும். இப்போ செலவினங்கள் அது மூலிமா கொஞ்சம் அதிகமாக இருக்கும். உங்களுக்கே இப்போ இந்த வயசில் இப்போ கும்பராசிக்காரர்கள் படிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா அந்த படிப்பு நல்லாயிருக்கும், படிப்பில் தடை வராது. இருந்தாலும் மன அழுத்தம் உண்டு உங்கள் சுய ஜாதகத்தை பொறுத்து. அதில் கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த கும்பராசியில் அஷ்டமத்தை வந்து ஏழாம் பார்வையாக பார்க்கறது இந்த சனி பகவான். ஏழாம் பார்வைக்கு சிறப்பாக சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆகும். மன அழுத்தம், மனசு ரீதியான பிரச்சனைகள், லவ் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், கணவன் மனைவிக்குள்ளே கொஞ்சம் கருத்து வேறுபாடு, அது இருந்துட்டு தான் இருக்கும் அந்த ரெண்டரை வருஷத்துக்கு. ஏன்னா சனியோட பிடியில் இருக்கிறதுனால. ராசிக்கு லாபஸ்தானத்தை பார்க்கறது, இந்த பார்வை அப்படிங்கிறது கொஞ்சம் லாபம் வர ஆரம்பிக்கும். இந்த மூன்று இடங்கள்ல குரு பகவான் இருந்துச்சுன்னா உங்க சுய ஜாதகத்துல அந்த குருடைய பொருளாதார வரவு கொடுக்கும் அதிகமாக. அதாவது நட்பு கிரகம் இருந்துச்சுன்னா சனி பகவானுக்கு நட்பு கிரகம் புதன், குரு, சுக்கிரன். அப்படி இல்லைனாக்கா அந்த இடத்துல சனி பகவானே இருந்துச்சுன்னா கொஞ்சம் பொருளாதார வரவு கொடுக்கும் இந்த காலகட்டங்களில். அதே செவ்வாய் பகை கிரகம் இருந்துச்சுன்னு வச்சிங்களேன், செவ்வாய் இருந்ததுன்னா இடம் வாங்கக்கூடிய அமைப்பு, இடம் மாற்றங்கள், வீடு மாற்றங்கள், வீட்டில் இருந்து ஒரு வீடு வந்து புதுசாக வாங்குறது, வாடகை வீடு மாறுறது, இது மாதிரியான அமைப்புகளை கொடுக்கும் இந்த செவ்வாய் பகவான் இருந்துச்சுன்னா அந்த இடத்துல அந்த சனி பகவான் கொடுக்கும். இது வந்து ரெண்டரை வருட காலங்களுக்கு சனி பகவானுடைய பயிற்சி இப்படி தான் இருக்கும். திருமணத்துக்காக முயற்சி பண்ணுறீங்க, ஒரு ரெண்டரை வருஷம் தள்ளி போடுங்க. வயசு இருக்குன்னு வச்சிங்களேன், தாராளமாக தள்ளி போடுங்க. வயசு இல்லைன்னா கூட பரவாயில்ல, தள்ளி போடுறது நல்லது. ஏன்னா அவயோக தசைகள் நிறைய நடக்கும். உங்களுக்கு புதன் தசைன்னாக்கா அஷ்டமாதிபதியோட தசை அது. சனி பகவானுக்கு நட்பு கிரகம் தான் புதன். இந்த ராசிக்கு ரெண்டு ஆதிபத்தியத்துக்கு வராரு, அஞ்சாம் அதிபதி, எட்டாம் அதிபதி. அஞ்சுக்கு வேலை செய்தோ இல்லை எட்டாம் இடத்துக்கு வேலை செய்யும். நீங்கள் தவறான வழியில் போனீங்க அப்படின்னாக்கா உடனே அதுக்குண்டான தண்டனை கொடுத்துரும். சரியான வழியில் போனீங்கன்னாக்கா அந்த எட்டாம் இடம் அந்த அளவுக்கு வேலை பார்க்காது. எட்டாம் இடத்தையும் சனி பகவான் பார்க்கறது அந்த அளவுக்கு கஷ்டங்களை கொடுக்காது. அதனால் நேர்மையான வழியில் போங்க. இந்த ரெண்டரை வருட காலங்களுக்கு சிந்திக்கிறது, பேசுறது எல்லாமே நேர்மையான வழியில் இருக்கணும். ஏன்னா நீதிமான் சொல்லக்கூடிய சனி பகவான் கொஞ்சம் ரொம்ப கெடுபடியாக நடந்துப்பார், கொஞ்சம் கூட இல்லை, அதிகப்படியான கெடுபிடியில் இருப்பார்.
ஏழரை வருடமும் அவரோட பிடியில தான். இந்த ஏழரை சனி முடிஞ்ச பிறகுதான் குரு பயிற்சி, ராகுகேது பயிற்சி, மற்ற கிரக கோள்கள், அதாவது மற்ற கிரக கோள்கள், மாதாந்திர கோள்கள், இதனுடைய பயிற்சி கோச்சாரத்தில் எதை மாதிரியான பயிற்சிகளுக்கும் பலன் கிடைக்கும். ஏழரை சனி முடிகிற வரைக்கும் சனியோட பிடியில தான் குரு பயிற்சியோ ராகுகேது பயிற்சியோ மற்ற மாதாந்திர கோள்களோட பயிற்சியோ உங்களுக்கு பெருசாக பலன்களை தராது. வீடியோலாம் நிறைய போடுறாங்க, அதை கேட்டுங்க. பாசிட்டிவாக ஒரு நாலு வார்த்தை சொன்னால் அதை கேட்டுங்க, நெகட்டிவாக சொன்னால் எடுத்துக்காதீங்க. இந்த குரு பயிற்சிக்கோ ராகுகேது பயிற்சிக்கோ மற்ற கிரக பயிற்சிக்கோ பாசிட்டிவாக நாலு வார்த்தை சொன்னால் அது நடக்கணும்னு ஆண்டவங்கிட்ட வேண்டிங்க. நெகட்டிவாக சொன்னால் அதை விட்டுருங்க, அவ்வளோதான். இது மாதிரி தான் இருக்கும் இந்த ஏழரை சனி அப்படிங்கிறது இன்னும் இரண்டரை வருட காலங்களுக்கு. இந்த பதிவு பெண்களுக்கும் பொருந்தி வரும். நிறைய பேர் வந்து பெண்களுக்கு தனியாக வீடியோ போடுங்க அப்படின்றாங்க. ஏன்னா எல்லாருக்கும் தான். நான் வந்து ஆண்களுக்கு பெண்களுக்குன்னு இதை பிரித்து சொல்லலை. கும்பராசியில் மூணு நட்சத்திரத்தில் ஆண் பெண் எல்லா நபர்களுக்கும் மற்ற எல்லா நபர்களுக்கும் இந்த பதிவு பொருந்தும். தொழில் செய்கிறீங்க, அந்த தொழிலில் எப்படி இருக்கும் அப்படின்னா ஒரு முதலீடு போடுவீங்க, அந்த முதலீடு கொஞ்சம் கொஞ்சம் லாபத்தை தான் கொடுக்கும், பெருசாக லாபத்தை கொடுக்காது. பெருசாக எதிர்பார்க்காதீங்க. அப்போது பெரிய முதலீடுகளை தவிர்ப்பது நல்லது. பெருசாக கடன் வாங்காதீங்க. இன்னும் ஒரு ரெண்டரை வருஷத்துக்கு இப்படி தான் இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க. நல்ல ஒரு வருமானம் வந்துச்சா சந்தோஷமாக வரட்டும், தப்பில்லை. வருமானம் வரலை அப்படின்னாக்கா அதுக்கு உண்டான முதலீடு கொஞ்சம் பெருசாக பண்ணலாம் அப்படின்ட்டு கொஞ்சம் ட்ரை பண்ணாதீங்க. அதுக்காக வந்து அந்த தொழிலை க்ளோஸ் பண்ணிட்டு போவோம்னு சொல்லக்கூடாது, அப்படியே எடுத்துக்கூடாது. அந்த தொழிலை எந்த அளவுக்கு ரன் பண்ண முடியுமோ உங்களால் முடிஞ்ச அளவு இந்த ரெண்டரை வருஷ காலத்துக்கு அதை வந்து நீங்கள் ரன் பண்ணுங்க. ஆனால் கடன் வாங்காமல் கடன் அதிகமாக ஆகாமல் பார்த்துங்க. கடன் ஆயிடுச்சுனாக்கா அடுத்த ரெண்டரை வருஷமும் கொடுத்துரும் உங்களுக்கு அந்த பிரச்சனைகள். அப்படியே அந்த கடன் தீரவே தீராது, அப்படியே போயிட்டே இருக்கும். தசையை பார்த்துங்க. உங்கள் சுய ஜாதகத்தில் நல்ல தசைகள் நடந்தால் நல்லது, ஓகே, சிறப்பாக இருக்கும். அந்த சனி பெயர்ச்சியானது சிறப்பானாக்கா ஓரளவுக்கு சிறப்புன்னு சொல்லிக்கலாம், பெருசாக கெடுபலன்கள் இல்லைன்னு சொல்லிக்கலாம். அதே வந்து தசை சரியில்லைன்ற பட்சத்தில் கொஞ்சம் கெடுபலன்கள் உண்டு. எந்த தொழில் செஞ்சாலும் சரி கொஞ்சம் கெடுபலன்கள் உண்டு, கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். எதிர்பார்ப்புகளை கம்மி பண்ணிக்கணும். வயசான காலத்தில் இருக்கிறீங்களா, உடல்நிலையில கொஞ்சம் கவனம் தேவை. உணவு பழக்க வழக்கங்களை கொஞ்சம் கவனம் தேவை. ரொம்ப தூர பயணங்கள் வேண்டாம், அதாவது நெடுந்தூர பயணங்களை தவிர்ப்பது நல்லது. இந்த கும்பராசியில் இருக்கக்கூடிய மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் சனிப்பெயர்ச்சி அப்படிங்கிறது சிறப்பான யோகத்தை கொடுக்கும். நன்றி.